யூடியூப்பில் நம்ம வீடியோ பார்க்குறதா இருக்கட்டும், இல்லைனா அமேசான் ப்ரைம், நெட்ஃப்ளிக்ஸ் போன்ற ஆப்பில் படம் பார்க்குறதா இருக்கட்டும், நம்ம பார்க்குற வீடியோவே டவர் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் Ad மட்டும் ஃபோர் கேல கிளியராக வரும். இது எப்படி சாத்தியம்னு யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் மொபைல் டேட்டாவே ஆஃப் பண்ணாலும் கூட உங்களுக்கு வந்த Ad மட்டும் தெளிவாக ஓடி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே ஸ்டாப் ஆகும். எந்த ஒரு வீடியோ நம்ம ப்ளே பண்ணாலும் முதல்ல லோ குவாலிட்டியில் தான் ப்ளே ஆகும், போக போக தான் குவாலிட்டி மாறும். ஆனால் அந்த Ad மட்டும் எடுத்த உடனே தெளிவாக ப்ளே ஆகும். இது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். It's real thoughts Tamil. உங்களுக்கு ப்ளே ஆகிற ஆடுக்கு அவங்க ஸ்பெஷல் டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணலை, உங்கள் டேட்டாவை தான் யூஸ் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு ஹாட்ஸ்டாரில் ஒரு படம் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுப்போம். அந்த ஆப் திறந்த உடனே உங்கள் டேட்டாவை பயன்படுத்தி உங்களுக்கு வர வேண்டிய ஆடை அட்வான்ஸாக டவுன்லோட் பண்ணி வச்சுருவாங்க. அப்படி டவுன்லோட் பண்ண அந்த ஆடை தான் நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணுறப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்கள் வீடியோ LOAD ஆனாலும் பரவாயில்லன்னு அடுத்த ஆடை டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு தேவை நீங்கள் நிம்மதியாக வீடியோ பார்க்குறீங்களாங்கிறது இல்லை, அவங்க காசு வாங்கின அந்த கம்பெனியோட ஆடை நீங்கள் பார்க்கணுங்கிறது தான்.